வணக்கம் நேயர்களே. மூன்று நாட்களாக காணாத தன்னுடைய மனைவியை கணவனும் உறவினர்களும் ஊரவர்களும் தேடித் திரிந்திருக்கின்றார்கள். நேற்றில் பதினாறு அடி நீளமுள்ள மலைப்பாம்பின் வயிற்றில் உடலமாக அந்த பெண் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றாள். அவள் அணிந்த ஆடையோடு. பரிதா என்கின்ற நாற்பத்தி ஐந்து வயதான இந்த பெண் குடும்ப தலைவிதான் மலைப்பாம்பினால் முழுங்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் அந்த பிரதேசத்தில் மட்டுமல்ல, அந்த நாட்டிலே பெரிய ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அண்மித்த நாட்களில் மூன்று நாட்களாக தன்னுடைய மனைவியை காணவில்லை என்று கணவன் முறைப்பாட்டை பதிவு செய்து தேட ஆரம்பித்திருக்கின்றார். அவருடன் இணைந்து உறவினர்களும் தேடியிருக்கின்றார்கள், ஊரவர்களும் தேடியிருக்கின்றார்கள். எங்கும் அந்த பெண் இல்லை. சரியான மனநிலையுடன் தான் அந்த பெண் காணாமல் போயிருக்கின்றார். யாரும் யோசிக்கக்கூடாது, மனநிலை பாதிக்கப்பட்டாரா அல்லது வேறு பிரச்சனைகள் இருக்கிறதா என்று. ஒன்றுமே இல்லை, சுகதகியான பெண் காணாமல் போயிருந்தார். ஒரு இடமும் இல்லை என்ற காரணத்தினால் மிகவும் அதிர்ச்சி அடைந்தார்கள். எப்படி காணாமல் இருக்க முடியும் என்று அவர் சென்று வருகின்ற இடங்கள், அண்மையில் உள்ள கடைகள், அங்கே இங்கெல்லாம் போய் பார்த்திருக்கின்றார்கள். எங்குமே அவர் இல்லை. வீட்டில் சென்று கொண்டிருந்த பொழுது இடத்தில் ஒரு வெளியான இடத்திலே ஒரு பதினாறு அடி மலைப்பாம்பு ஒரு பெரிய வயிற்றுடன் காணப்பட்டதாம். அதில் சிலருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது, என்னடா மலைப்பாம்புன்ற வயிறு இப்படி பெருசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடித்து அடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். சுற்றி வளைத்து பாம்பை அடித்து ஒரு மாதிரி பார்க்கின்ற பொழுது அந்த பெண்ணினுடைய உடல் பாம்பின் வயிற்றில் இருப்பதை உணர்ந்து கொண்டு அந்த பாம்பினுடைய வயிற்றை கிழித்திருக்கிறார்கள். கிழித்த பொழுது பெண் அணிந்திருந்த உடையுடன் உடலம் ஒன்று வெளியே வந்தது. நினைத்து பாருங்கள், அந்த சம்பவத்தை சொல்லுகின்ற பொழுதே எவ்வளவு பயமாக இருக்கிறது இல்லையா? அந்த சம்பவத்தால் அங்குள்ளவர்களுடன் கூடி அந்த மலைப்பாம்பை அடித்து அந்த உடலை மீட்டிருக்கிறார்கள். இப்படி சம்பவங்கள் மிக அரிதாகத்தான் அந்த நாட்டில் நடக்குமாம். ஆனால் மிக மிக அரிதாக நடக்கக்கூடிய இடத்தில் இந்த சம்பவம் இது போன்று இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் மிக அரிது. நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு முற்பட்ட ஒரு சம்பவமாக இது பதியப்பட்டிருக்கிறது. இந்தோனேஷியா, மத்திய இந்தோனேஷியா பகுதியில்தான் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக அறிய முடிகிறது. இதனால் பலர் மிகுந்த துயரம் அடைந்து வேதனை அடைந்து அனுதாபங்களை தெரிவித்து வருகின்றார்கள். எனவே வெளியில் அங்கே நடமாடுகின்ற பொழுது மத்திய இந்தோனேஷியா பகுதியில் வந்து மலைப்பாம்புகள் அதிகமாக வாழுகின்ற இடமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவத்தினால் அங்கு யாரும் தனியாக நடமாடக்கூடாது என்றும், அல்லது வெறுமனே வெளிகளாக இருக்கக்கூடிய மலைப்பாம்புகள் அதிகமாக வரும் என்று அடையாளம் காணப்பட்ட இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தல்களும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தேவையில்லாத மரணங்கள், மிக பயத்தை ஏற்படுத்துகின்ற மரணங்கள் இடம்பெற்று வருகின்றன. எனவே இந்த செய்தியை நாங்கள் பார்க்கிற பொழுது உண்மையிலேயே மிகவும் ஒரு திகில் அனுபவம் இருந்தது. ஏனென்றால் அந்த மலைப்பாம்பினுடைய வயிற்றை பெரிதாக கண்டவுடன் அதை அடித்து கிழித்து பார்க்க வேண்டும் என்று நினைத்த அந்த ஊர் மக்களை பாருங்கள், யோசித்து. மலைப்பாம்பு ஐந்து மீட்டர் கிட்டத்தட்ட பதினாறு அடி நீளம். அந்த பாம்பை அடித்திருக்கிறார்கள். அடித்து உடலை கிளி வயிற்றை கிழித்து அந்த உடலத்தை எடுத்திருக்கிறார்கள்.
அவர்களும் பாம்புக்கு பழக்கப்பட்டவர்கள் போல் இருக்கிறார்கள் இல்லையா? இந்த மலைப்பாம்பை அடித்து வைத்து கிழித்திருக்கிறார்கள் என்றால் தைரியமானவர்கள் தான். எனவே இந்த சம்பவம் இந்தோனேஷியா பகுதியில், குறிப்பாக மத்திய இந்தோனேஷியாவில் பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த செய்தியை நாங்கள் இப்பொழுது உங்களுடன் பகிர்ந்திருக்கின்றோம். தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.